Mettupalayam Kovai ரயில் என்பது ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமையானது. அது பிரிட்டிஷ்காரர் காலத்தில் போத்தனூரிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு ரயில் அமைக்கப்பட்டது. அந்த காலத்தில் கோயம்புத்தூர் என்பது ஒரு சிறிய ரயில் நிலையம். Mettupalayam நீலகிரியினுடைய மலை அடிவாரத்தில் இருந்ததுனால அதனுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருந்தது. ஒரு நாளைக்கு ஆறு அல்லது எட்டு ரயில் போய்கொண்டிருந்தது கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்திற்கு. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிரந்தரமாக்கப்பட்டது. அதற்கு பின்னாலே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மின்சார ரயில் இயக்கப்பட்டது. பிளாட்ஃபாரம் நடைபாதை மிக நீண்டமான ஒரு நடைபாதை அமைக்கப்பட்டு இன்றைக்கு நீலகிரி விரைவு ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்தே இருபத்தைந்து பெட்டிகளோடு போகக்கூடிய அளவுக்கு வசதியான பிளாட்ஃபாரம் அமைத்திருக்கிறது. புதிய பிளாட்ஃபாரம் மற்ற இன்னும் கூடுதலாக ஒரு பிளாட்ஃபாரம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு ரயில் பாதை திருமணமாக இருக்கிறது. பத்து நடை கோயம்புத்தூர் டு Mettupalayam பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறதுனால இன்றைக்கு பெரும்பாலுமான மக்கள் ரயிலிலே பயணத்தை விரும்புகிறார்கள். அது தவிர இப்பொழுது எப்படி பேருந்தில் அதிகமான கூட்டம் இருந்ததோ அதே போல் இப்பொழுது ரயிலில் அதிகமான கூட்டம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த எட்டு கோச் இருக்கிற ரயிலை இனியும் கூடுதலாக பெட்டி இயக்க வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை விட முக்கியமான ஒரு கோரிக்கை என்னவென்றால், வளர்ந்து வரும் கோயம்புத்தூர் நகரத்திற்கு ரயில் நிலையத்தில் அங்கே ரயிலை நிறுத்தி போவதற்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு அங்கிருந்து ஒரு டெர்மினலாக இருந்து கொண்டு போய் புறப்படும் இடமாக இருந்து கொண்டு போவதற்கு வசதி பிற்காலத்தில் இன்னும் நெருக்கடி ஏற்படும். ஆகவே வருங்காலத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து தான் டெர்மினலாக இருந்து புறப்பட்டு ரயில் எல்லா பக்கமும் போகக்கூடிய வசதியை மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறது. இங்கே நாற்பத்து ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கிறது. கூடுதலாக இங்கே தண்ணீர் வசதி அதிகமாக இருக்கிறது. பவானி ஆறு இருப்பதனால இங்கே ரயிலை சுத்தப்படுத்துவதற்கும் அல்லது எல்லா ரயில் பெட்டிகளில் ரயில் தண்ணீர் நிரப்புவதற்கும் கோயம்புத்தூரில் இல்லாத அளவிற்கு இங்கே ஒரு கூடுதல் வசதி இருக்கிறது. இந்த வசதிகளை அனுசரித்து கோயம்புத்தூர் Mettupalayam ஒரு இரட்டை பா ரயில் பாதை இணைப்பாக மாற்ற வேண்டும். கூடுதலாக இன்னும் இரண்டு பிளாட்ஃபாரங்கள் அமைத்தால் கூடுதல் வசதி கிடைக்கும். இப்பொழுது ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலாக மேட்டுப்பாளையத்திலிருந்து பயணிக்கிறார்கள் ஒரு நாளைக்கு. அதுலேயும் முதல்ல எல்லாம் பள்ளி மாணவர்களும் அப்போ அரசு வேலைக்கு போகிறவர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். இப்போ அரசு வேலைக்கு போகிறவர்களை விட பள்ளி மாணவர்களை விட பயணிகளுடைய எண்ணிக்கை இரட்டிப்பாக ஆகிவிட்டது. காரமடையிலெல்லாம் போகின்ற பெட்டியில் ஏறவே முடியாத அளவுக்கு மேட்டுப்பாளையத்திலேயே நல்ல கூட்டம் நிரம்பி வழிகிறது. பெருநாய்க்கம்பாளையம் எல்லாம் மூச்சு விடுவ கூட இடமில்லாத அளவுக்கு இருக்கிறது. ஆகவே கூடுதல் பெட்டி என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. காலை ஐந்து மணிக்கு இங்கிருந்து ஒரு பேசஞ்சர் ரயில் போனால் நிறைய பேர் கோயம்புத்தூர் கோயம்புத்தூருக்கு தொடர்ந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கும் மற்ற கட்டிட வேலைகளுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுக்கு அந்த அந்த ரயில் உதவியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. mettupalayam டு திருநெல்வேலி ஒரு வாராந்திர ரயில் இயக்கப்படுகிறது. அது வார இங்கே வாரத்தில் இரண்டு முறை இயக்கினால் அது இன்னும் தென் மாவட்டங்களிலிருந்து இந்த கோயம்புத்தூருக்கும் mettupalayam அந்த சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கும் வரக்கூடிய மக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே தூத்துக்குடிக்கும் ஒரு தற்காலிக ஸ்பெஷல் train போய்கொண்டிருக்கிறது. அதையும் நிரந்தரமாக்க வேண்டும். மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை mettupalayam என்றால் mettupalayam அல்ல, சுற்றி இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை mettupalayam டு samrajnagar நிறைய கலாச்சார தொடர்பு இருக்கிறது. ஆகவே அந்த mettupalayam டு சாம்ராஜ் நகருக்கு ஒரு தனி ரயில் இயக்க வேண்டும், பாதை போட வேண்டும் என்கிற கோரிக்கையை நீண்ட நாளாக வைத்திருந்தார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இங்கே மறுமணி திமுகவினுடைய கூட்டத்திற்கு வந்திருந்த வைகோ அவர்களிடம் அந்த கோரிக்கையை வைத்தோம். அந்த கோரிக்கையை அன்றைக்கு பிப்ரவரி மாதம் அந்த கோரிக்கையை நாம் கொடுத்த உடனே ரயில்வே பட்ஜெட் அன்றைக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. ரயில்வே பட்ஜெட்டில் அவர் சேர்த்து அன்றைக்கு நிதி நிதின்குமார் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது அதை ஏற்றுக்கொண்டு அடையாளமாக ஐந்தாயிரம் ரூபாய் ஒதுக்கீடும் செய்து அந்த ரயில்வே திட்டத்தை அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக அது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல கோரிக்கைகளை இந்த மக்கள் இங்கே வைக்கிறார்கள். இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நடத்த வேண்டும் என்று ரயில்வே துறையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.